Rolling set.
Hi guys, welcome to Mahiz Moments. ஹாப்பியா இருங்க, எல்லாத்தையும் ஹாப்பியா வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, mirana பிராண்ட்ல இருந்து ஸ்பைக்கர் ரிமோட் கண்ட்ரோல் காரை பத்தி ரிவ்யூ பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். AR Games compatible, wireless Bluetooth speaker, C type charging, speed boost, two-wheel drive, high tax motors, all terrain tires. நீங்க ஆன் ரோட் ஆஃப் ரோட் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். மெயினான விஷயம், ஏஜ் 4க்கு மேலே தான் யூஸ் பண்ணணும். பேரண்ட்ஸ் சின்ன குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. அதை விட சூப்பரான விஷயம் அதுல இருக்கு. ஆப் சப்போர்ட் இருக்கு, எல்லா மொபைல்லையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ரைஸிங்க பார்த்தலாம். MRP 2299. ஆனால் நாங்கள் அமேசானில் 1399க்கு வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணி உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆல்ரெடி அன்பாக்ஸ் பண்ணிட்டோம், உங்களுக்காக பாக்ஸ் காட்டுறோம். யூசர் மேனுவல் இருக்கு, இதுல டீட்டெயில்ஸ் இருக்கு. இது நம்ம RC car. இங்க ஒரு மோட்டர் இருக்கு, இங்க ஒரு மோட்டர் இருக்கு. இது ஃப்ரண்ட் பேக்குக்கு, இது லெஃப்ட் ரைட்டுக்கு. சஸ்பென்ஷன் நல்லா இருக்கு. Type-C cable நல்ல குவாலிட்டியில இருக்கு. அடுத்து நம்ம ரிமோட் கண்ட்ரோல் ரைட்டு, இது LED light, அப்புறம் இது ஃபுல் ஸ்பீடு, அப்புறம் இது ஹார்னும் லைட் ஆன் ஆஃபும், அப்புறம் இது சாங் போட்டுக்கலாம். இது இங்கே ரெண்டு பேட்டரி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கடையில் வாங்கி ட்ரிபிள் I size கடையில் வாங்கி இது போட்டுக்கணும்.
Car ஆன் ஆனதும் அந்த ரிமோட்டும் ஆன் ஆகும். காரை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி சவுண்ட் வரும். வாங்க இண்டோர்ல ஓட்டி பார்க்கலாம். காரு கீழே நான் மைக் வச்சிருக்கேன். அது காரோட சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக. ஓகேவா?
Your Mirana toy is ready.
போலாம். Right. First front and back பார்க்கலாம். ஃப்ரண்ட் போகும்போது அந்த ஃப்ரண்ட் போகும்போது ஆக்சிலேஷன் சவுண்ட் வரும். பின்னாடி போகும்போது பேக் ரிவர்ஸ் இண்டிகேட்டர் சவுண்ட் வரும்.
மெதுவா ஓட்டு. அப்பதான்.
இப்போ லெஃப்ட் ஸ்டண்ட் மோட் பார்க்கலாம். அப்பா அது அப்பா எடுத்து சொல்லியிருக்கேன். அதுவா ஸ்டண்ட் மோட் பார்க்கலாம். மொபைல்ல ப்ளூடூத்ல கனெக்ட் பண்ணி சாங் கேட்கலாம்.
Song quality ரொம்ப நல்லா இருக்கும். காருக்கு நம்மளுக்கு இல்லை, சாங் ரொம்ப கம்மியா இருக்கும். ரொம்ப சின்ன ஸ்பீக்கர் தான் வச்சிருக்காங்க. கார்ல வந்து மைக்கை கனெக்ட் பண்றேன். இதுல ஏஆர் கேம்ஸ்ல இருக்கு. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, இன்னொரு வீடியோல போடுறேன். இப்போ ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
மகிழா, இப்ப இதுல என்னென்ன நல்லா இருந்தது? உனக்கு என்னென்ன பிடிச்சது?
இதுமா யோசிச்சு சொல்றேன். சார்ஜ் போட ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. உங்களோட Type-C சார்ஜர்லயே போட்டுப்பேன். இதுக்கு முன்னாடி கார்ல என்னாச்சுன்னு தெரியுமா? கூட யூஸ் பண்ணி பேட்டரி எல்லாம் கழட்டணும். அதுக்கப்புறம் அந்த பேட்டரி சார்ஜ் பண்ணணும். அத சார்ஜிங் இண்டிகேட்டர் இருக்காது. ஆனா இதுல டைரக்டா சார்ஜ் பண்ணிக்கலாம். ரெட் அண்ட் கிரீன் இண்டிகேட்டர் இருக்கு.
கனெக்டிவிட்டி எப்படி இருக்கு மகிழா?
ரொம்ப ஈஸியா இருக்கு. அப்புறம் போயிட்டு வந்துடுது டக்குன்ட்டு, டிஸ்கனெக்ட் ஆக மாட்டேங்குது. 10 மினிட்ஸ் மீட்டர் மாதிரியும் கனெக்டிவிட்டி கட் ஆகல.
ஹேண்ட்லிங் எப்படி இருக்கு?
ரொம்ப ஈஸியா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்குமா. லெஃப்ட் ரைட்லாம் ஈஸியா இருக்கு. நம்ம நினைச்ச மாதிரி ஓட்ட முடியுது. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் ஈஸியா இருக்கு. நைட்ரோ மோடுன்னு கொடுத்துருக்காங்க, அது ஃபுல் ஸ்பீட்ல போகுது.
ஆப் கனெக்டிவிட்டி எப்படி இருக்கு? ஆப்லாம் எப்படி இருக்கு?
ஆப் கனெக்டிவிட்டி எப்படி இருக்கு? ஆப்ல யூஸ் பண்றதுக்கெல்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப ஈஸியாக இருக்கு. நம்ம நினைச்ச மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியுது. அப்புறம் ஹாரன் இதெல்லாம் கொடுத்துருக்கு. ஒரு சின்ன ப்ராப்ளம், ஆப்லேயும் ரிமோட்லேயும் ஒரே டைம்ல யூஸ் பண்ண முடியாது.
அதுல ஏஆர் கேம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த ஆப்ஷன்லாம் விளாண்டு பாத்தியா? எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு. அப்புறம் ஜாலியா இருக்கு. ஒரு டைம் விளாண்டா இன்னொரு டைம் விளாடுற மாதிரி இருக்கு. கேமரா பார்த்து பில்டிங் பாக்ஸ்ல போயிட்டு வர மாதிரி கேம்ஸ்லாம் இருக்கு.
ஸ்பீக்கரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
இன்னும் பெரிய ஸ்பீக்கரா கொடுத்திருந்தா எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கும்.
சரி, உனக்கு ஓவராலா என்ன பிடிச்சிருக்கு?
ஸ்பீட் மோட்டர் தான் பிடிச்சிருக்கு.
வேற என்ன பிடிச்சிருக்கு?
சார்ஜர்
வேற
சீக்கிரமா சார்ஜ் ஏறிது, நிறைய நேரம் விளையாட முடியுது. எல்லா கேம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன பிடிக்கல?
வெரி ஸ்லோன்னு சொன்னாலே ஒரு தடவை கேட்குற மாதிரி இருக்கு. 10 தடவை சொன்னா ஆஃப் ஆயிடுது. அப்ப அந்த பிக்சர் கொடுத்துருப்பாங்க.
ஆமா, அதுல போய் பார்க் பண்ணி அதை பிடிக்கணும்.
ஆஹா, அதுக்குள்ளே போகணும். அப்பதான் வின்னே பண்ண முடியும். பாய் ஃப்ரெண்ட், இன்னொரு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஆஃப் பண்ணிடுங்க.